ஹாய் நண்பா. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம வீடியோ போட்டதுலேருந்து ஒரு நாள் கூட நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. அதுவும் ஒரு ஷோ ரெண்டு ஷோ மட்டும் தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. நம்ம சேனலில் 4 ஷோ நம்ம போடுறோம் நண்பா. 4 ஷோவும் நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுத்துக்கிட்டு இருக்குது. நம்ம சேனல் பார்க்குற அத்தனை நண்பர்களும் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நண்பா 16/2/2024 கெஸிங்க பார்த்துட்டு 17/2/2024 கெஸிங்க பார்க்கணும் நண்பா. நண்பா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி நேற்று சொல்லியிருந்தோம் கம்பல்சரி நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கிறோம்ட்டு. நம்ம ஆல் போர்டை பார்த்தோம் வச்சிருந்தோம் 7-2 வச்சுருந்தோம் நண்பா. நம்மளுக்கு 2 ஏ போர்டுலேயும் சி போர்டுலேயும் பாஸ் நண்பா. ஏ போர்டும் சி போர்டும் நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு நண்பா. நல்ல ஒரு வெற்றி நம்மளுக்கு எடுத்துருக்கோம் நண்பா. அதேமாதிரி நம்ம ஏ போர்டில் வச்சுருந்தோம். ஏ போர்டு பார்த்தாலும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி நண்பா. ஏ போர்டும் நம்மளுக்கு பாஸ் அடிச்சிருக்கு. ஏபி ஏசி பிசி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாத்துலேயும் போர்டு மட்டும்தான் நண்பா நம்மளுக்கு மாறிடுச்சு. போர்டு மாறல, நம்மளுக்கு பவரில் போயிருக்கு நண்பா. நம்மளுக்கு பாக்ஸை பார்த்தாலும் நம்மளுக்கு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இதுலேருந்து டேரெக்டாக இந்த 4 இதுலேயும் எடுத்து நீங்கள் பிரித்து வைங்க, நல்ல நம்ம நல்ல ஒரு பாக்ஸு நம்மளுக்கு உட்காரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நண்பா. உங்கள் கெஸிங்கை போட்டு அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எத்தனை நண்பர்கள் வச்சுருந்தீங்கன்னு தெரில. இருந்தாலும் நம்மளுக்கு ஆல் போர்டு ஏ போர்டு இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு நண்பா. கேஎல்ல பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், நாளைக்கு நம்மளுக்கு நேற்று மிஸ் ஆனது நாளைக்கு கம்பல்சரி நம்ம எடுக்கணும்னு சொல்லியிருந்தோம் நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு 9 பாஸ் நண்பா. பார்த்தீங்கன்னா 9 பாஸு. இது பார்த்தீங்கன்னா பவரில் மாறிடுச்சு நண்பா. நம்மளுக்கு பவரில் தான் நண்பா போயிட்டு இருக்குது. அதேமாதிரி நம்ம பார்த்தீங்கன்னாலும் நம்ம வந்து ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, இங்கே 9 நம்மளுக்கு ரிசல்ட்டு 0 9 8 நண்பா. ஆனால் நம்மளுக்கு 9 0 8 0ன்னு வச்சுருக்கோம் நண்பா. நம்ம எப்பொழுதும் 9 0 0 9 இந்த ரிசல்ட்டு தான் நண்பா அடிக்கும். அதேமாதிரி நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி நம்மளுக்கு அடிச்சிருக்கு நண்பா. அதேமாரி இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டும் பாஸ் நண்பா, பி போர்டும் பாஸ் நண்பா. இதை பார்த்திங்கனாலும் நம்ம இப்படி தான் நண்பா வைப்போம். 8 8 0 0 8 தான் நண்பா வைப்போம். நம்ம சேனலை வாட்ச் பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கும் தெரியும். இதை பார்த்தாலும் நம்மளுக்கு ஏ போர்டும் பாஸ் நண்பா, சி போர்டும் நல்ல ஒரு பாஸ் நண்பா. நம்ம நல்ல ஒரு வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள் நண்பா, நம்ம நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நம்ம இங்கேருந்து நம்ம ஒரு பாக்ஸை ட்ரை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி அடிக்கும், நம்மளுக்கு பேசிக்கான ஒரு வெற்றி தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதேமாரி இங்கே பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு ஒரு பாஸ் நண்பா. இங்கே மட்டும் பவர் மட்டும் மாறி இருந்துச்சுன்னா இதுலேயும் நம்மளுக்கு பிசி பாஸ் நண்பா. பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து இதில் நம்மளுக்கு பவரில் போச்சு நண்பா. டேரெக்டாக மட்டும் இறங்கியிருந்ததுன்னா இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல ஒரு பாக்ஸு வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா. இருந்தாலும் நம்ம பிசி ஒரு வெற்றி நம்ம எடுத்துருக்கணும் நண்பா.
இதே பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு பாருங்கள் நண்பா. 6 மணிக்கு பாருங்கள். நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது, நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி நம்ம எடுக்கிறோம், ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் நம்ம சோழ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நம்ம ஆல் போர்டு வச்சுருந்தோம் நண்பா. ஆல் போர்டு பாஸ் நண்பா. பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பாஸ் ஆகிடுச்சு. அதேமாதிரி நம்மளுக்கு பவர் இதில் கொடுத்துருந்தோம், போர்டு கொடுத்துருந்தோம் நண்பா. போர்டு நம்மளுக்கு எதுவும் உட்காரல நண்பா. 4க்கு பவர் டிஆர் பவர் பார்த்திங்கன்னா 8, அதில் போச்சு நண்பா. நம்மளுக்கு ஏபி ஏசி பிசி பார்த்திங்கனாலும் 5 பாஸ் நண்பா. 5 8 பாஸு. ஏ போர்டும் பாஸ் நண்பா. அதேமாரி நம்மளுக்கு சி போர்டும் பாஸ் நண்பா. ஏ போர்டு சி போர்டு நம்மளுக்கு நல்ல ஒரு ஏபி ஏசி பிசியில் நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கோம். அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னாலும் நம்ம 2 5 இல்லைன்னா 5 2 தான் நம்ம வைப்போம். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், நான் நம்பர் கம்மியாக தரேன் நண்பா, நீங்கள் இதில் பிரித்து போட்டு வைங்க நண்பான்னு சொல்லியிருக்கிறேன். நம்ம எப்படி வச்சாலும் நம்மள தினமும் நம்ம ஒரு வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னாலும் இதில் பாருங்கள், இப்படி வச்சுருந்தாலும் நம்மளுக்கு இதுலேயும் ஒரு பாஸ் தான் நண்பா. அதேமாரி ஏ போர்டும் பாஸு, பி போர்டும் பாஸ் நண்பா. நம்மளுக்கு நீங்கள் பிரித்து வச்சுருந்தாலும் இதுலேயும் நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா எடுத்திருக்கோம். இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரே ஒரு நம்பரில் மிஸ் ஆகிட்டுங்க பார்த்தீங்களா. இதுக்கு பவருக்கு 2 நண்பா. இல்லைனாலும் இதை நீங்கள் பாக்ஸை பிரிச்சிருந்தாலும் இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு பிசி பாஸாக இருந்திருக்கும் நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு பவரில் ஒன்றே ஒன்று போனதுனால நம்மளுக்கு வரல நண்பா. இருந்தாலும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நம்மளுக்கு ஏசினாச்சும் ஒன்று அடிச்சிருக்கும். நீங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கை போட்டு வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி பிசி ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம் நண்பா. நண்பா நம்மளுக்கு இன்னும் 8 மணிக்கு இன்னும் ரிசல்ட் வரல நண்பா. ஏன்னா நம்மளுக்கு கம்பல்சரி தெரியும், நம்மளுக்கு 8 மணிக்கு நம்ம தொடர்ந்து அடிச்சுட்டு இருக்கனால 8 மணிக்கு நம்மளுக்கு 9 8 இல்லைன்னா 6 1 இதில் ஒரு நம்மளுக்கு வெற்றி இருக்குது நண்பா. உங்களுக்கு இதை வந்து நான் வந்து சார்ட்டு உங்களுக்கு நாளைக்கு பின் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் நண்பா. நாளைக்கான கெஸ்ஸிங்கு பார்க்கலாம் நண்பா. நண்பா நாளைக்கான கெஸ்ஸிங்கு பார்த்தீங்கன்னா 1 மணி டிஆர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 7 8, பி போர்டு ஏ போர்டு 2 4 நண்பா. ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா 2 8 7 3 7 0 5 7 4 3 7 8 8 4 4 1 நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் பார்த்தீங்கன்னா 1 8 6 1 8 3 8 2 நண்பா. நண்பா நாளைக்கு நான் இதுலேயும் கம்மி பண்ணி தரேன் நண்பா. நம்ம இனிமேல் இப்படி கொடுக்க வேண்டாம் நண்பா. 2 8னா 8 2 இப்படி நான் உங்களுக்கு பிரித்து தரேன் நண்பா. நாளைலேருந்து இன்றைக்கி நம்ம கெஸ்ஸிங் எடுத்தாச்சு, நாளையிலேருந்து இது பார்க்கலாம் நண்பா. ஆனால் இதில் நாளைக்கு நம்மளுக்கு ஒரு வெற்றி இருக்குது நண்பா. 1 மணிக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. நம்ம தொடர் வெற்றி தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நம்ம தொடர் வெற்றி தான் நம்ம எடுக்கிறோம். நாளைக்கு இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. இது பார்த்தீங்கன்னா என் பாக்ஸு பாருங்கள் நண்பா. 8 0 3 4 6 1 2 4 6 8 9 8 6 1 8 1 6 1 0 6 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் 2 6 9 7 5 6 7 1 5 நண்பா. நண்பா நாளைக்கு இதுலேருந்து நம்மளுக்கு கம்பல்சரி நம்ம ஆல் போர்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. ஆல் போர்டு நம்மளுக்கு கம்பல்சரி உட்காரும். ஆல் போர்டு உங்கள் கணக்கில் என்ன வருதோ அதை வச்சு ஏபிஏசி பிசி பாக்ஸும் ட்ரை பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா.
கேஎல் பார்த்தீங்கன்னா நேற்று நல்ல ஒரு வெற்றி எடுத்துட்டோம். இன்றைக்கும் அதேமாதிரி தான் நண்பா, நம்மளுக்கு பவரில் போச்சு. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம டேரெக்டாகவே பவர்லேயும் டேரெக்டாகவும் கொடுத்துருக்கோம் நண்பா. பாப்போம் நண்பா நாளைக்கு எப்படி வருதுன்னா. ஆனால் இருந்தாலும் நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 7 6, போர்டு ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 5 4, ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா 7 5 7 4, 2 4 2 8, 5 2 7 1, 7 6 8 1 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் 6 1 4 6 5 8 7 1 நண்பா. நண்பா உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு பாருங்கள். நம்மளுக்கு நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. இன்றைக்கி அடித்த மாதிரி நாளைக்கும் அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. பாக்ஸை பாருங்கள் நண்பா. 5 7 1 0 5 0 1 4 7 7 1 6 7 8 4 5 8 7 4 5 2 4 6 8 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் நண்பா 2 3 1 3 7 3 நண்பா. நண்பா நாளைக்கு நம்மளுக்கு டபுள்ஸு இல்லைன்னா அடப்பு நம்மளுக்கு நாளைக்கு கம்பல்சரி. 4 ஷோவில் எனி 2 ஷோ ஒரு ஷோ நம்மளுக்கு அடப்பு கம்பல்சரி. அடப்பு இல்லைன்னா டபுள்ஸு வரும் நண்பா. எனக்கு டபுள்ஸில் கன்ஃபார்மாக ஒரு நம்பரு 2 1 1 3 4 4 7 9 9 2 6 6 நண்பா. நண்பா எனக்கு இதில் தான் நாளைக்கு வரும். டபுள்ஸ் வந்தால் இதில் தான் நண்பா இறங்கும். உங்கள் கணிப்பு இருந்தால் எடுத்து போட்டு பாருங்கள் நண்பா. ஆனால் நம்மளுக்கு நாளைக்கு டபுள்ஸு கம்பல்சரி வர்றதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. 4 ஷோவில் எனி 2 ஷோவில் வரதுக்கான சான்ஸ் இருக்குது நண்பா. 6 மணிக்கு பாருங்க நண்பா. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். என்னைக்காச்சும் ஒரு நாள் மிஸ் ஆகுது, அடுத்த நாள் நம்மளுக்கு வெற்றியை நம்ம எடுத்துடுறோம். நேற்று நல்ல வெற்றி எடுத்திருக்கு. இன்றைக்கும் பாருங்கள், ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 6 1, போர்டு பாருங்கள் 4 8 நண்பா. ஏ போர்டு 4 8, ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா நம்பர் கம்மி பண்ணியிருக்கேன் நண்பா. நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குன்ட்டு இது நாளைக்கு நம்மளுக்கு வரத்துக்கான சான்ஸ் இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் எடுத்து போட்டு ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுப்போம். ஏபிஏசி பிசி பாருங்கள் 4 1 6 1 1 8 5 6 5 4 5 1 9 4 8 4 4 6 நண்பா. நண்பா இது வந்து பவர்லேயும் இறங்கும், டேரெக்டாகவும் இறங்கும் நண்பா. உங்கள் கணிப்பு என்ன வருதுன்னு பாருங்கள். நான் எனக்கு கன்ஃபார்மாக வந்திருக்கிற நண்பர்கள் நான் வச்சுருக்கிறேன். ஏன்னா நான் எப்பொழுதும் எனக்கு கன்ஃபார்மாக நம்பர் வருது, ஆனால் அது பவரில் மாறிடுது நண்பா. நம்மளுக்கு கன்ஃபார்மாக உங்கள் கமாண்டு வந்ததுன்னா நம்ம கம்பல்சரி அதில் நம்ம தொடர்ந்து நம்ம ஒரு பாக்ஸ் வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் தான் நண்பா மிஸ் ஆகிட்டு இருக்குது. அதேமாரி பாக்ஸை பாருங்கள், 8 1 5 9 4 4 9 6 1 1 5 1 4 6 5 1 8 5 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நண்பர் 7 6 1 1 4 5 2 4 6 7 6 8 நண்பா. நண்பா அது கம்பல்சரி நாளைக்கு இதில் நம்மளுக்கு வெற்றி இருக்குது நண்பா. நண்பா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து எல்லா ஷோவுமே நம்ம வெற்றி தான் நண்பா எடுத்துகிட்டு இருக்கோம். 6 மணிக்கு பார்த்தீங்கன்னாலும் நம்ம இந்த க்ரீன் கலரில் எழுதியிருக்கு பாருங்கள், இது எல்லாம் தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி தான் நண்பா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நண்பா, நம்ம ஒரு நாள் கூட நம்ம மிஸ் ஆகலை நண்பா. எனக்காச்சும் ஒரு நாள் விட்டுருந்தா கூட நம்மளுக்கு ஏபிஏசிபிஏ பாக்ஸு பார்த்தாலும் நம்மளுக்கு இங்கே பாருங்கள் ஒரு ஒரு நம்பரில் தான் நண்பா நம்மளுக்கு எல்லா ஷோலையும் ஒரு ஒரு நம்பரில் தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகவே ஆகும். இங்கே பாருங்கள் எல்லா சோலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நம்பரு, அதுவும் பவரில் தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகும். இங்கே பார்த்தாலும் ரிசல்ட்டை பாருங்கள், இங்கே பாருங்கள், அதேமாதிரி இங்கே பாருங்கள், ரிசல்ட்டை பாருங்கள் நண்பா. நம்மளுக்கு இப்படி தான் நண்பா ஒரு ஒரு நம்பரில் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் நாளைக்கே நம்ம கம்பல்சரி நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நாளைக்கு பாருங்கள், நம்ம எல்லா சோலையும் நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். 8 மணிக்கு பாருங்கள் நண்பா. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நாளைக்கு வெற்றி இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து வீடியோ அது வந்து நம்ம எடுக்கலை. நான் ரிசல்ட்டுக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ எடுத்தாச்சு. நமக்கு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 7 4 போர்டு ஏ போர்டு 9 6 ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா 7 4 2 7 9 7 7 8 7 1 1 8 2 4 9 3 7 5 நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் 4129 நண்பா. நண்பா உங்கள் கணிப்பில் பவர் வந்தால், இது நான் வச்சுருக்கிறதுல பவர் உங்கள் கணிப்பில் நான் வச்சுக்கிறதுக்கு ஆப்போசிட் பவர் வந்தாலும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுக்கணும் நண்பா. பாக்ஸை பாருங்கள், 9 0 0 8 7 1 4 7 1 2 6 9 7 4 7 4 8 4 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் 6 3 9 9 7 4 1 3 9 நண்பா. நண்பா உங்கள் கணிப்பில் இருந்தால் எடுத்துவிட்டு வைங்க நண்பா. இது பார்த்திங்கன்னா இது பவரில் இப்படி தான் நண்பா நான் வச்சுருக்கிறேன். நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. வாட்ச் வீடியோ நண்பா. Thank you நண்பா.